ஈரானின் தரமான வீரியமான தாக்குதலினால் பற்றி எரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. உலகிலேயே இதுவரையும் எந்த நாடும் மேற்கொண்டிருக்காத ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்ட ஈரான். ஈரானின் வீரியமான தாக்குதலுடன் களமிறங்கிய ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் யமன் ஹவுதி இராணுவத்தினரும் ஈராக் இராணுவ கூட்டமைப்பினரும். தரைமட்டமாக்கப்பட்டு தீக்கரையாக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிக முக்கியமான தளங்கள். ஈரானின் பதிலடி தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் என்ன செய்ய போகின்றது? ஈரானுக்கு எதிரான நேரடியான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆரம்பிக்கப் போகின்றதா? இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவின் நிலைப்பாடு எவ்வாறு அமைந்துள்ளது? ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை ஒருபொழுதும் நேரடியாக தாக்காது என பல்வேறுபட்ட கருத்துக்கள் தொடர்ச்சியாக பதிவிடப்பட்டு வந்திருந்தன. பல வருடங்களாக இவ்வாறான கருத்துக்கள் ஆய்வாளர்களினாலும் நிபுணர்களினாலும் சமூக ஊடக வலைத்தளங்களில் பதிவிடப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரான் எவ்வளவு எச்சரிக்கை செய்திகளை விடுத்தாலும் ஒருபொழுதும் ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ள மாட்டாது என்றும் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இன்றைய தினம் ஈரான் ஒட்டுமொத்த விமர்சனங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. தற்போது ஈரானுக்கு எதிரான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்தவர்கள் வாயடைத்து போயுள்ளார்கள். உண்மையில் ஈரான் பல வருடங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான போருக்கு தயாராகிக் கொண்டே இருந்தது. இந்த போரினுடைய ஆரம்ப கட்டமாகத்தான் இந்த தாக்குதல்களும் அமைந்துள்ளன. வரலாற்றில் இதுவரை காலமும் நடைபெறாத தாக்குதலை ஈரானிய தரப்பினர் மேற்கொண்டுள்ளார்கள். முதன்முறையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான நேரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதுவும் சாதாரண தாக்குதல் அல்ல, தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரான் பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடாது என அமெரிக்க தரப்பினர் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். அரபு நாடுகளின் ஊடாகவும் ஐரோப்பிய நாடுகளின் ஊடாகவும் ஈரானுக்கு அழுத்தங்களை வழங்கினார்கள். ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்திருந்தார்கள். மேலும் ஈரானினுடைய தாக்குதல்களை தடுக்கும் முகமாக அமெரிக்க ஆக்கிரமிப்பு பல்வேறுபட்ட வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தது. அமெரிக்காவின் மத்திய படை தளபதியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு விஜயம் செய்து எல்லா விதமான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்திருந்தார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை பாதுகாப்பதற்காக அமெரிக்காவினுடைய போர் விமானங்களும் தயார் நிலையில் இருந்தன. இப்படியான நிலைமையில் தான் ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களையும் ஆரம்பித்துள்ளது. நேற்றைய தினம் ஈரானினுடைய IRGC குதுஸ் படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான கப்பல் ஒன்றினை முழுமையாக கைப்பற்றி ஈரானிய துறைமுகங்களுக்கு எடுத்துச் சென்றார்கள். இவ்வாறு ஈரானினுடைய IRGC குதுஸ் கடற்படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான கப்பலை கைப்பற்றியதும் மத்திய கிழக்கிலே ஒரு மிகப்பெரிய பதற்ற நிலைமை ஒன்று ஏற்பட்டது. ஈரானினுடைய IRGC குதுஸ் படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான கப்பலை கைப்பற்றியிருப்பது சர்வதேச சட்டத்திற்கு முரணானது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தெரிவித்திருந்தார்கள். சர்வதேச சட்டங்களை மீறி ஈரானிய தூதரகம் மீது தாக்குதல்களை நடத்தியதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கப்பல்களை கைப்பற்றியது ஒரு சர்வதேச சட்ட மீறல் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு தெரிவித்திருப்பது ஒரு வேடிக்கையான விடயமாகும். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான குறித்த கப்பலை கைப்பற்றியதுதான் ஈரானினுடைய முதலாவது அடியாகும். இதைத் தொடர்ந்து நேற்றிரவு இந்திய இலங்கை நேரப்படி இரவு 10 மணி அளவில் ஈரானிய ஹேக்கர்ஸ் குழுக்களும் ஈராக்கிய ஹேக்கர்ஸ் குழுக்களும் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மின்சார கட்டத்தினை இலக்கு வைத்து சைபர் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான சைபர் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஈரானிய ஹேக்கர்ஸினுடைய குறித்த சைபர் தாக்குதலின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஒட்டுமொத்த மின்சார கட்டமைப்புகளும் பாதிக்கப்பட்டிருந்தன. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 40% பகுதிகள் அனைத்தும் முழுமையாக இருளில் மூழ்கியிருந்தன. இந்த சைபர் தாக்குதலை தொடர்ந்து ஈரானினுடைய அடுத்த கட்ட தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட போவதாகவும் ஈரானினுடைய ட்ரோன் தாக்குதல்களும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களும் குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களும் ஆரம்பிக்கப்பட போவதாக அமெரிக்க உளவுத்துறை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து ஜோ பைடன் அவசரமாக பாதுகாப்பு கூட்டத்தினை ஆரம்பித்தார். ஈரானினுடைய குறித்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கான அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் ஜோ பைடன் ஆரம்பித்தார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உச்சக்கட்ட பதற்ற நிலைமைக்குள் தள்ளப்பட்டிருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் வீதிகளில் அச்சத்துடன் அலறி அடித்துக் கொண்டு சென்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் பாதுகாப்பான பதுங்கு குழிகளுக்கு செல்லுமாறும் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கு கட்டளையிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து அனைத்து ஊடகங்களும் ஈரானினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்கின்ற செய்தியினை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் இவ்வளவு நாளாக எந்த செய்தியினை எதிர்பார்த்திருந்தார்களோ அந்த செய்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதுவரைக்கும் ஈரானினுடைய நேரடியான தாக்குதல்களை சந்தித்திராத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உச்சக்கட்ட பீதியில் தட்டு தடுமாறி சிக்கிக் கொண்டிருந்தது. இப்படியான நிலைமையில் தான் இந்திய இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை 1 மணி அளவில் ஈரானிய தரப்பினர் ட்ரோன் தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். ஈரானினுடைய மிகச்சிறந்த தயாரிப்பான சஹி ட்ரோன்களை களமிறக்கியிருந்தார்கள். இந்த சஹி ட்ரோன்கள் மணிக்கு 185 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியதாகும். மேலும் துல்லியமான தாக்குதலை மேற்கொள்ளக்கூடியதாகும். முதல் கட்டமாக ஈரானிய தரப்பினர் 100க்கும் அதிகமான ட்ரோன்களை ஏவியிருந்தார்கள். ஈரானினுடைய மேற்கு பிரதேசத்திலிருந்து ஏவப்பட்ட குறித்த ட்ரோன்கள் ஈராக்கினுடைய வான்பரப்பை அடைந்து ஜோர்டானினுடைய வான்பரப்பின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை சென்றடைவதற்கு குறைந்தது 4 மணித்தியாலங்கள் எடுக்கும். இதனால் தான் ஈரானிய தரப்பினர் ஆரம்பத்திலேயே ட்ரோன்களை ஏவியிருந்தார்கள். அத்தோடு ஈரான் இந்த ட்ரோன்களை ஏவியதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்களும் தாக்குதல்களை நடத்தப் போகின்றோம் என ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள். மேலும் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ட்ரோன்களை ஏவியிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து யமன் ஹவுதி ராணுவத்தினரும் அவர்களுடைய ட்ரோன் தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ட்ரோன் தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். எனவே அதிகாலை 1 மணி அளவில் ஈரானின் ட்ரோன்களுடன் சேர்ந்து ஈராக்கிய கூட்டமைப்பினுடைய ட்ரோன்களும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ட்ரோன்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நோக்கி நகர்ந்தன. கிட்டத்தட்ட 150க்கும் அதிகமான ட்ரோன்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை சுற்றி வளைத்திருந்தது. இதைத் தொடர்ந்து ஈரானினுடைய குறித்த ட்ரோன்களை சுற்றி வீழ்த்துவதற்காக அமெரிக்காவினுடைய போர் விமானங்களும் பிரித்தானியாவினுடைய போர் விமானங்களும் ஜோர்டானினுடைய போர் விமானங்களும் பிரான்சினுடைய போர் விமானங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய போர் விமானங்களும் களமிறங்கியிருந்தன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய எல்லை பகுதிக்குள் ஈரானினுடைய ட்ரோன்கள் நுழைவதற்கு முன்பு ஜோர்டானின் வான்பரப்பிலே வைத்து குறித்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்காக எல்லா போர் விமானங்களும் தயாராக இருந்தன. இதற்காக ஜோர்டானிய அரசு அவர்களுடைய வான்பரப்பினை முழுமையாக திறந்து விட்டிருந்தார்கள். ஜோர்டானிய வான்பரப்பை பயன்படுத்துவதற்கான அனுமதியினையும் வழங்கியிருந்தார்கள். மேலும் ஜோர்டானிய அரசு ஈரானினுடைய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்காக வான் பாதுகாப்பு ஏவுகணைகளையும் களமிறக்கியிருந்தது. அத்தோடு ஈரானினுடைய ட்ரோன்கள் ஜோர்டான் வான்பரப்பிலே நுழைந்ததும் அமெரிக்க போர் விமானங்களும் பிரித்தானிய போர் விமானங்களும் பிரான்சினுடைய போர் விமானங்களும் ஜோர்டானினுடைய போர் விமானங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய போர் விமானங்களும் அவற்றினை சுட்டு வீழ்த்துவதற்கான தாக்குதல்களை ஆரம்பித்தன.
அதே நேரம் ஈரானிய தரப்பினர் அதிகளவான ட்ரோன்களை குறைந்த உயரத்திலேயே ஏவியிருந்தார்கள். இவ்வாறு ட்ரோன்கள் குறைந்த உயரத்தில் பறக்கும் சந்தர்ப்பத்தில் போர் விமானங்களினால் அவற்றினை சுட்டு வீழ்த்த முடியாது. இருப்பினும் ஜோர்டானிய அரசு குறைந்த உயரத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்காக வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஏவுகணைகள் ஜோர்டானினுடைய வீடொன்றில் வீழ்ந்து 3 ஜோர்டானிய பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அதாவது ஜோர்டானிய அரசு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை பாதுகாப்பதற்காக தங்களுடைய நாட்டு மக்களையே பலி கொடுத்துள்ளார்கள். அத்தோடு அமெரிக்க போர் விமானங்களினாலும் ஏனைய போர் விமானங்களினாலும் சிறிதளவிலான ட்ரோன்களை மாத்திரமே சுட்டு வீழ்த்த முடிந்தது. எனவே இறுதியாக அதிகளவான ஈரானினுடைய ட்ரோன்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எல்லை பிரதேசத்திற்குள் நுழைந்தன. இந்த சந்தர்ப்பத்தில் ஈரானிய தரப்பினர் குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களையும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களையும் ஆரம்பித்திருந்தார்கள். ட்ரோன்களும் இந்த ஏவுகணைகளும் ஒரே நேரத்திலே வந்து தாக்குவதற்கு அமைவாகத்தான் இந்த தாக்குதல் திட்டங்களையும் வகுத்திருந்தார்கள். 60க்கும் அதிகமான குரூஸ் ஏவுகணைகளையும் 50க்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ஈரானிய தரப்பினர் ஏவியிருந்தார்கள். இந்த ஏவுகணைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் சுட்டு வீழ்த்த முடியவில்லை. இந்திய இலங்கை நேரப்படி அதிகாலை 5 மணியளவில் ஈரானினுடைய ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் வெற்றிகரமாக தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தன. மிகப்பெரிய வெடிச்சத்தத்துடன் ஈரானினுடைய தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த தாக்குதல்களின் போது ஏற்பட்ட மிகப்பெரிய வெடிச்சத்தத்தினால் ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மச்சத்தில் உறைந்திருந்தது. ஈரானிய தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத்திய பிரதேசமான நெகவ் பிரதேசத்திலும் தெற்கு பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய முக்கியமான தளங்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். குறித்த பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிக முக்கியமான விமான கட்டளை தளங்கள் காணப்படுகின்றன. விமான ஓடுபாதைகளுடன் கூடிய விமான தளங்களும் காணப்படுகின்றன. நவாட்டிம் விமான கட்டளை தளம், ரேமோன் விமான கட்டளை தளம், ஹெட்ஜரிம் விமான கட்டளை தளம் என்கின்ற மிக முக்கியமான 3 விமான கட்டளை தளங்களும் குறித்த பிரதேசத்திலேயே காணப்படுகின்றன. மேலும் இந்த விமான கட்டளை தளத்திற்கு அருகாமையில் தான் டிமோனா அணு ஆயுத நிலையமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆயுத களஞ்சிய சாலையும் காணப்படுகின்றது. அத்தோடு குறித்த விமான தளங்களில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய F-35 போர் விமானங்கள் அனைத்தும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் குறித்த விமான தளத்திலிருந்து தான் டமஸ்கஸில் இருக்கக்கூடிய ஈரானிய தூதரகம் மீதும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் gaza விலே போர் விமானங்கள் மூலமாக மேற்கொள்ளக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களும் இந்த விமான தளங்களில் இருந்து தான் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே தற்போது ஈரான் குறித்த தளங்களை இலக்கு வைத்து தான் அதிரடியான தீவிரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலினால் 3 விமான கட்டளை தளங்களும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. விமான ஓடுபாதைகளும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விமான கட்டளை தளங்கள் அளிக்கப்பட்டிருப்பதனையும் விமான ஓடுபாதைகள் முழுமையாக அளிக்கப்பட்டிருப்பதனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய இராணுவ ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். இவ்வாறு ஈரானிய தரப்பினர் தெற்கு பிரதேசத்தில் தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். மேலும் ஹைஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஈரானினால் ஏவப்பட்ட ட்ரோன்களும் சில ஏவுகணைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஹைஃபா பிரதேசத்திலும் கோலன் குன்று பிரதேசத்திலும் தாக்கத்தினை ஏற்படுத்தியிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. எனவே ஈரான் கூறியதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான தரமான வீரியமான பதிலடி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. மேலும் ஈரானினுடைய இந்த ஆரம்பகட்ட தாக்குதல்கள் ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பையும் பிரமிக்க வைத்துள்ளது. நாங்கள் ஈரானின் பதிலடி தாக்குதல்களை எதிர்பார்த்தோம், ஆனால் ஈரான் இவ்வளவு மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொள்ளும் என நாங்கள் ஒருபொழுதும் எதிர்பார்க்கவில்லை என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளும் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்கள். ஈரானினுடைய குறித்த ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்துவதற்காக மாத்திரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடந்த 5 மணித்தியாலத்திற்குள் 1 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பணத்தினை செலவிட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
அத்தோடு உலகிலே மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலாக ஈரானினுடைய ட்ரோன் தாக்குதல் அமைந்திருந்ததாக CNN ஊடகமும் செய்திகளை வெளியிட்டுள்ளது. கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான ட்ரோன்களும் 100க்கும் அதிகமான ஏவுகணைகளும் ஈரானினால் குறித்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது என மேற்குலக ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஈரானிய ஆயுதப்படைகள் ஐநாவின் சாசனத்தின் பிரிவு 51ற்கு அமைவாக தற்காப்புக்கான உள்ளார்ந்த உரிமையை பயன்படுத்தியுள்ளது மற்றும் ஜியோனிஸ் அமைப்பின் தொடர்ச்சியான தாக்குதலுக்கு பதிலளிக்கும் முகமாகவே இந்த தாக்குதல்களை ஈரான் மேற்கொண்டுள்ளது என்கின்ற விடயத்தையும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஈரானினுடைய குறித்த தாக்குதலை கண்டித்து பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் ஒரு தனியான அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். ஈரானினுடைய தாக்குதலை தான் வன்மையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோன்று ஐரோப்பிய ஒன்றியமும் ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களுக்கு கண்டனங்களை தெரிவித்துள்ளன. உண்மையிலேயே இவற்றினை பார்க்கும்போது வேடிக்கையாகவே இருக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எல்லாவிதமான சர்வதேச சட்டங்களையும் மீறி டமஸ்கஸிலே இருக்கக்கூடிய ஈரானிய தூதரகத்தின் மீது பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மேற்குலக நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் எந்தவிதமான கண்டனங்களையும் தெரிவித்திருக்கவில்லை. ஆனால் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கான பதிலடி தாக்குதல்களை ஈரானிய தரப்பினர் மேற்கொள்ளும் போது இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கண்டன அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார்கள். இதிலிருந்து இவர்களுடைய உண்மையான ஜனநாயகத்தினை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஈரானினுடைய தாக்குதலை அமெரிக்கா வன்மையாக கண்டிக்கின்றது. மேலும் நாங்கள் ஈரானுக்கு எதிராக ஒருங்கிணைந்த ராஜதந்திர பதில்களை வழங்குவதற்கு தயாராகி வருகின்றோம் என்கின்ற செய்தியையும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இதற்கமைவாக இன்றைய தினம் G7 நாடுகளுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் ஈரானிய தலைமைகள் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். ஈரானினுடைய குறித்த தாக்குதல்கள் முதலாம் கட்ட தாக்குதல்களாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத தாக்குதலுக்கான பதிலடி தாக்குதலாகும். இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் ஈரானிய மண்ணிலே தாக்குதல்களை நேரடியாக மேற்கொள்ளுமாக இருந்தால் ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்கள் இதைவிட கடுமையானதாக இருக்கும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். எனவே ஈரானினுடைய தரமான வீரியமான குறித்த தாக்குதல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிகப்பெரிய தோல்வியை எடுத்துக் காட்டுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனி ஒரு பாதுகாப்பான தேசம் இல்லை என்பதனையும் எடுத்துக் காட்டுகின்றது. மேலும் ஈரானிய தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நேரடியான யுத்தத்தில் களமிறங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு உணர்த்தியுள்ளது. தற்போது இருக்கக்கூடிய அடுத்த மிக முக்கியமான கேள்வி, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றதா, மேலும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் அமெரிக்காவும் பங்கு பெற்றப் போகின்றதா என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய பயங்கரவாத தாக்குதலுக்கு நாங்கள் பதிலடி தாக்குதல்களை வழங்கியிருக்கின்றோம். இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளும். இதைத் தொடர்ந்து நாங்கள் முழு நீள போருக்கு தயாராக இருக்கின்றோம் என ஈரானினுடைய அமீர் மௌசாவி அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த வாரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களும் இவை தொடர்பான தகவல்களை வெளியிட்டிருந்தார். ஈரானினுடைய பதிலடி தாக்குதலுக்கு பிறகு நாங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்கின்ற செய்திகளையும் குறிப்பிட்டிருந்தார். எனவே ஈரானிய தரப்பினர் எதற்கும் தயாராகத்தான் யுத்த களத்திலே குதித்துள்ளார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மீண்டும் ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் ஈரான் அடுத்த கட்ட தாக்குதல்களையும் ஆரம்பித்துவிடும். ஆனால் அமெரிக்கா ஈரானுடனான போருக்கு தயாரில்லை என்கின்ற விடயங்களே தற்போது மேற்குலக ஊடகங்களில் செய்திகளாக வெளியிடப்பட்டு வருகின்றன.
இன்று காலை ஜோ பைடன் நெட்டன்யாகுவிற்கு தொலைபேசி அழைப்பொன்றினை ஏற்படுத்தி சில முக்கியமான விடயங்களை கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான நேரடியான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடாது எனவும் ஈரானிய மண்ணில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடாது எனவும் ஜோ பைடன் நெட்டன்யாகுவுடன் கேட்டுக் கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இருப்பினும் நெட்டன்யாகு ஜோ பைடனை விடுவதாக இல்லை. ஈரானுக்கு எதிரான முழுநீள போரிலே அமெரிக்காவுடைய ஆதரவினை பெற்றுக் கொள்வதற்காக நெட்டன்யாகு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார். நெட்டன்யாகு அமெரிக்காவினை ஆழமான மோதலுக்கு இழுத்து விடுவதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார் என ஜோ பைடன் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய கவலைகளை வெளிப்படுத்தி இருப்பதாக அமெரிக்காவினுடைய NBC ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்களில் அமெரிக்கா நேரடியாக பங்கேற்காது என்கின்ற விடயத்தையும் அமெரிக்க தரப்பினர் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஈரானுடனான மோதலை விரிவுபடுத்த விரும்பவில்லை, மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய பதற்றத்தினை ஏற்படுத்த விரும்பவில்லை என அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனும் தெரிவித்துள்ளார். அதே போன்று அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் ஈரானுடன் போரினை விரும்பவில்லை, ஆனால் நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பு படைகளை பாதுகாப்பதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை பாதுகாப்பதற்காகவும் தயார் நிலையிலே இருக்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஈரானினுடைய தாக்குதல் தொடர்பாக ஐநாவுடைய பாதுகாப்பு சபை அவசர கூட்டம் ஒன்றினை நடத்த வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். மேலும் இன்று மாலை ஈரானுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்கள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு இஸ்ரேலிய போர் அமைச்சரவை ஒன்று கூடுவதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எனவே இந்த போரானது இத்தோடு நிறைவடைய போவதில்லை, இனிதான் ஆட்டமே ஆரம்பிக்கப் போகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் ஈரான் மீது நேரடி தாக்குதல்களை மேற்கொண்டு ஒரு மிகப்பெரிய தவறினை மேற்கொள்ளுமாக இருந்தால் இது நிச்சயமாக மத்திய கிழக்கு போராகவே உருவெடுக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. எனவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல மிக முக்கியமான தகவல்களை உள்ளடக்கிய அடுத்த காணொலியையும் நான் விரைவில் பதிவிடுகின்றேன். எனவே தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.